நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் குளித்தலை சுங்ககேட்டில் மது போதையில் வாங்கிய உணவிற்கு பணம் தராமல் உரிமையாளரின் சட்டையை பிடித்தும் அங்கிருந்த பொருட்களை கீழே தள்ளி ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்களின் சிசிடிவி காட்சிகள். கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்ககேட் அருகே ஆறுபடை என்ற பெயரில் ஹோட்டல் இயங்கி வருகிறது. இந்த கடையில் இன்று காலை இரண்டு இளைஞர்கள் மது போதையில் புரோட்டா பார்சல் வாங்கிவிட்டு பணம் தராமல் வெளியே சென்றுவிட்டு மீண்டும் வந்து ரோஸ்ட் கேட்டுள்ளனர். அதற்கு கடை உரிமையாளர் கந்தசாமி பில் கேட்டதாகவும் அதற்கு பில் இல்லை தரமாட்டியா என கேட்டுள்ளனர். பாக்கிக்கு தர முடியாது என கூறியதற்கு கடையை அடித்து நொறுக்கி விடுவோம் என மிரட்டி இருவரும் ஹோட்டல் உரிமையாளர் சட்டையை பிடித்து இழுத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் கடையின் முன்பக்கத்தில் இருந்த முட்டைகளை வைத்திருந்த அட்டைகளை கட்டையால் அடித்தும் அருகில் உள்ள டிவி ரிப்பேர் செய்யும் கடையின் முன்பக்கத்தில் இருந்த டிவிகளை கீழே தள்ளி சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் ஓட்டலில் இருந்த பெண்ணையும் தகாத வார்த்தையால் பேசியவாறு அங்கிருந்து பைக்கில் கிளம்பி சென்றுள்ளனர். இதுகுறித்து குளித்தலை போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஒரு இளைஞரை மட்டும் கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.